உங்களுக்கு எப்படி இந்த விஷன் வந்தது இப்படி ஒன்று நீங்க செய்யணும்னு?
எங்களோட பிள்ளைகள் வந்து வெளியால் வரணும். சில பிள்ளைகளுக்கு ஃபேஷன் பியூட்டியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் அவைக்கு அதை வெளிக்காட்டுறதுக்கு ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லை. அந்த பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணுறது தான்.
இப்ப இந்த கான்டெஸ்டன்ஸ்ல நானும் ஒரு ஆளா இருந்திருந்தா, இது பொம்பளை பிள்ளைகளுக்கு தானே மெயினா, சும்மா ஒரு இமேஜினரியா கேட்கிறேன். அப்படி நானும் ஒரு ஆளா வந்திருந்தா நீங்க என்னத்தை என்ன எதிர்பார்ப்பு என்ன இருந்திருக்கு, இல்லாட்டி என்னத்தை நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க என்னத்துல இருந்து?
உங்களோட இன்புட் என்ன, நீங்கள் ஏதாவது சாதிச்சிருக்கிறீங்களா, அது என்னன்றதை நாங்கள் அது முதலாக பார்ப்போம். பிறகு உங்களோட வாழ்க்கையில் என்ன செய்திருக்கிறீங்க, என்ன என்ன கைண்ட் ஆஃப் பர்சன், உங்களோட கரியர் என்ன, நீங்கள் கம்யூனிட்டிக்கு என்ன செய்திருக்கிறீங்க, அதை தான் முக்கியமாக நாங்கள் முதல் பார்ப்போம். உங்களோட
இந்த காம்படிஷன் வேற காம்படிஷனோட ஒப்பிட்டு பார்க்கறது என்றால் இது எப்படி இதை ஸ்டாண்ட் அவுட் பண்ணுது? இப்போ என்ன வித்தியாசம் இந்த
miss tamil வந்து ஒரு காம்படிஷன் தான். ஆனால் இதுக்கு பின்னால் ஒரு குறிக்கோள் இருக்குது. அந்த குறிக்கோள் என்னென்றால் சப்போர்ட் சிஸ்டமாக இருக்க போகுது, ஒரு பவர் ஹவுஸாக இருக்க போகுது. ஃப்யூச்சரில் எங்களுடைய தமிழ் கஷ்டப்படுற தமிழ் பிள்ளைகளுக்கு நாங்கள் உதவி செய்ய போகிறோம். அதுதான் miss tamil இந்த வாய் miss tamil.
இப்போ நீங்கள் இப்போ கணக்கு பேர் எப்படி இதுக்கு அப்ளை பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அதில் அந்த அப்ளிகேஷன்ல நீங்கள் எப்படி ஃபில்டர் பண்ணுவீங்க?
இது ஒரு முயற்சி. இது வந்து பியூட்டி கான்டெஸ்ட் என்று வெளியால் ஆட்கள் நினைக்கலாம். இது நாங்கள் பியூட்டி என்று சொல்கிறது நாங்கள் இன பியூட்டியை தான் நாங்கள் கூடுதலாக சொல்கிறோம். இன பியூட்டி தான் எப்போவுமே வெளி வெளியால் வரும். எல்லாரிலையும் ஒரு வடிவு இருக்குது, அது இன பியூட்டிலேருந்து தான் வரும். ஸோ நாங்கள் வந்து ஃபில்டர் பண்ணுறேன்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு செக்மெண்ட்டை வைப்போம். அதில் நீங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்க அதுலேயே எல்லா பர்சனாலிட்டியும் வரும். No one's.
Lyca productions Subaskaran வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
சரி, யூகே இல்லாட்டி யூரோப், மிஸ் இல்லாட்டி மிஸ்ஸஸ் தமிழ் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆசை இருந்துச்சுன்னா இந்த இன்டர்வியூ பார்க்கறதுல உங்களுக்கு ஒரு பிரியோசனமே இருக்கு. ஏன்னா அதை பற்றி தான் நிறைய கதைக்க போகிறோம். இன்றைக்கு மெயின் யாரை மீட் பண்ண போறோம் என்றால் Miss and Missus Tamil U K and Europe woman behind it Saija தான் இன்றைக்கு ஒரு குட்டி இன்டர்வியூ எடுக்க போறேன். வணக்கம்.
வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் சாய்ஜா. நான் தான் Miss and Missus Tamil U K and Europe என்ற ஃபவுண்டர். நான் ஒரு சாரி பிஸ்னஸ் வச்சுருக்கேன், சாரீஸ் அண்டு அண்ட் அது அதுதான் என் inspiration for Miss and Missus Tamil U K and Europe.
முதலா கேள்வி என்னன்னா, உங்களுக்கு எப்படி இந்த இந்த ஆசை இல்லாட்டி இப்படி ஒரு விஷன் வந்தது இப்படி ஒன்று நீங்க செய்யணும்னு?
So I wanted to do something for எங்களுடைய கம்யூனிட்டியில் இருக்கிற பொம்பளை பிள்ளைகளுக்கு ஏதாவது நான் ஒரு confidence building, that was the main purpose. எங்களோட பிள்ளைகள் வந்து வெளியால் வரணும். They need to come, they need to be on stage, find a platform. And uh, சில பிள்ளைகளுக்கு ஃபேஷன் பியூட்டியில் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் அவைக்கு அதை வெளிக்காட்டுறதுக்கு ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் இல்லை. அந்த பிளாட்ஃபார்ம் க்ரியேட் பண்ணுறது தான் இதுண்ட நோக்கம்.
சரி, இந்த காம்படிஷன்ல வந்து எங்கட கலாச்சாரத்தை எப்படி நீங்க கொண்டு வர போறீங்க? இப்ப இப்போ ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டும் பார்த்தோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையும் பாடமாக்கிட்டா வரணும்.
நாங்கள் வேறு வேறு ரவுண்ட்ஸ் வச்சுருக்கிறோம். அப்போ அந்த ரவுண்ட்ஸில் எங்களோட கலாச்சாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கேட்டு ரவுண்ட்ஸ் இருக்கும். அதில் டாஸ்க்ஸும் இருக்கும், எங்களோட கலாச்சாரத்தை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்.
அதை நாங்கள் கான்டெஸ்டன்ஸுக்கு அப்ளை பண்ண அப்புறம் நாங்கள் சொல்லுவோம். ஆனால் எங்கிட்ட அந்த கலாச்சாரம் வந்து மாடர்ன் தமிழ்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் இதை கொண்டு போவோம். Because we are now modern Tamils, வெளிநாட்டில் இருக்கிற தமிழ்ஸ் நாங்கள்.
இப்ப இந்த கான்டெஸ்டன்ஸில் நானும் ஒரு ஆளாக இருந்திருந்தா, இது பொம்பளை பிள்ளைகளுக்கு தானே மெயினாக, சும்மா ஒரு இமேஜினரியாக கேட்குறேன். அப்படி நானும் ஒரு ஆளாக வந்திருந்தா நீங்கள் என்னத்தை என்ன எதிர்பார்ப்பு என்ன இருந்திருக்கு, இல்லாட்டி என்னத்தை நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க என்னத்துல இருந்து?
நீங்கள் கம்யூ கம்யூனிட்டிக்கு என்ன செய்திருக்கிறீங்க, எங்களுடைய எங்களுடைய தமிழ் கம்யூனிட்டிக்கு உங்களுடைய இன்புட் என்ன, நீங்கள் ஏதாவது சாதிச்சிருக்கிறீங்களா, அது என்னன்றதை நாங்கள் அது முதலாக பார்ப்போம். பிறகு உங்களோட வாழ்க்கையில் என்ன செய்திருக்கிறீங்க, என்ன என்ன கைண்ட் ஆஃப் பர்சன், உங்களோட கரியர் என்ன, நீங்கள் கம்யூனிட்டிக்கு என்ன செய்திருக்கிறீங்க, அதை தான் முக்கியமாக நாங்கள் முதல் பார்ப்போம். உங்களோட டேலண்ட் இருக்கா, என்ன டேலண்ட் இருக்குது, அதைத்தான் நாங்கள் வெளியால் கொண்டு வர பார்க்குறோம்.
இந்த காம்படிஷன் வேறு காம்படிஷனோட ஒப்பிட்டு பார்க்கறது என்றால் இது எப்படி இதை ஸ்டாண்ட் அவுட் பண்ணுது? இப்போ என்ன வித்தியாசம் இந்த உங்களோட மெயினான காம்படிஷனில், அதுவும் யூகேக்கும் யூரோப்புக்கும்?
miss tamil வந்து ஒரு காம்படிஷன் தான். ஆனால் இதுக்கு பின்னால் ஒரு குறிக்கோள் இருக்குது. அந்த குறிக்கோள் என்னென்றால், miss tamil வந்து ஒரு ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக இருக்க போகுது, ஒரு பவர் ஹவுஸாக இருக்க போகுது. ஃப்யூச்சரில் எங்களுடைய தமிழ் கஷ்டப்படுற தமிழ் பிள்ளைகளுக்கு நாங்கள் உதவி செய்ய போகிறோம். அதாவது எங்களோட நாட்டில் ஸ்ரீலங்காவோ இந்தியாவில் கஷ்டப்படுற மேபி அவைக்கு வாழ்வாதாரத்துக்கு வழி இல்லாமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு நாங்கள் miss tamil மூலமாக நாங்கள் கைடன்ஸும் ஹெல்ப்பும் செய்ய போகிறோம். அதுதான் miss tamil இந்த reason why Miss Tamil was created.
இப்போ நீங்கள் இப்போ கணக்கு பேர் எப்படி இதுக்கு அப்ளை பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ அதில் அந்த அப்ளிகேஷனில் நீங்கள் எப்படி ஃபில்டர் பண்ணுவீங்க? இப்போ தனியாக முக வடிவுக்கு மட்டும் இவையை சூஸ் பண்ணாமல் அவைக்கு ஒரு இன்னர் குவாலிட்டி இருக்கணுமென்ற அந்த செக்மெண்ட்டை எப்படி நீங்கள் ஃபில்டர் பண்ணுவீங்க?
ஸோ இது ஒரு முயற்சி. இது வந்து பியூட்டி கான்டெஸ்ட் வெளியால் ஆக்கள் நினைக்கலாம். இது நாங்கள் பியூட்டி என்று சொல்கிறது நாங்கள் இன்னர் பியூட்டியை தான் நாங்கள் கூடுதலாக சொல்கிறோம். இன்னர் பியூட்டி தான் எப்போவுமே வெளி வெளியால் வரும். எல்லாருலேயும் ஒரு வடிவு இருக்குது, அது இன்னர் பியூட்டிலேருந்து தான் வரும். ஸோ நாங்கள் வந்து ஃபில்டர் பண்ணுறேன்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு செக்மெண்ட்டை வைப்போம். அதில் நீங்கள் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்க அதுலேயே எல்லா பர்சனாலிட்டியும் வரும். No one's a loser in this. No one is going to lose. If anything எல்லாரும் கெயின் பண்ண போகிறோம். ஏதாவது ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லாட்டி அவையில் என்ன டேலண்ட் இருக்குன்ற அவைக்கே தெரியாமல் இது இது மூலமாக தெரிய வரலாம். அது அது ஒரு reason. So no one is a loser. ஆனால் அதில் கூட ஷைன் பண்ணுற ஆள் தான் வின் பண்ணுவீங்க. கடைசியாக ஒரு ஆள் ஷைன் பண்ணுவீங்க, அவை தான் வின்னர் ஆயிருப்பீங்க. But everybody is a winner in this competition.
இந்த முழு ஆர்கனைசேஷன்லேயும் இப்போ நீங்கள் ஒரு கனகாலமாக ஆர்கனைஸ் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு முதல்ல சொல்லிட்டீங்க. ஸோ இதில் ஒரு இங்கிலீஷை சொல்கிறது ஒரு உப்ஸ் மூமெண்ட் நடந்திருக்கா? உப்ஸ் மூமெண்ட் இப்போ ஒரு நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு மூமெண்ட், இப்போ நீங்கள் அப்ளிகேஷனில் வரைக்கும் நீங்கள் ஒரு எதிர்பார்ப்போட ஒரு ஒரு டான்ஸ் டான்ஸ் ஒன்று எதிர்பார்த்துருக்கலாம். அந்த புள்ள பரதநாட்டியத்துக்கு ஆடுறதுக்கு பதிலாக கானா டான்ஸ் ஆடி இருக்கலாம். இது ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். அப்படியா ஒரு ஒரு ஓக்குவட்டான இல்லாட்டி ஒரு நீங்கள் எதிர்பார்ப்பா பார்க்காத ஒரு சந்தர்ப்பம் ஏதாவது நடந்திருக்கு அந்த இந்த ஆர்கனைசேஷன் ஜேர்னியில்?
இந்த காம்படிஷன் உண்மையாகவே ஒரு வருஷத்துக்கு முதலே தொடங்கியிருக்கணும். அப்போவே நாங்கள் இந்த ஐடியா எடுத்துட்டோம். ஆனால் நாங்கள் ஸ்பான்சர் என்று சொல்லி போனாங்க. அப்போ அதுலேயே கணக்கு லேக் ஆகி டிலே ஆகி இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு வருஷம் தள்ளிப்பட ஆயிடுச்சுது because of that reason. ஆனால் அதுதான் உப்ஸ் மூமெண்ட். பட் இப்போ நாங்கள் என்ன நடந்தாலும் இதை நடத்தி முடிக்க போகிறோம்ன்ற ஒரு ஒரு ஐடியாவில் வந்துட்டோம். ஸோ அதான் இப்போ இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம்.
இந்த மிஸ்ஸும் மிஸ்ஸஸ் தமிழ் யூகே யூரோப் இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துல எங்க இருக்குன்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
மிஸ் அண்ட் மிஸ்ஸஸ் தமிழ் வந்து இன்னொரு அஞ்சு வருஷத்தில் குளோபலாக போகணுமன்றது தான் என்னுடைய விஷன். குளோபலாக போய் அதை என்ன சாதிக்க முடியும்னு சொன்னால், உலக உலகத்தில் இருக்கிற தமிழ் பிள்ளைகள் யார் யார் அவைக்கு கஷ்டம் இருக்கோ அவைக்கு பின்னால் miss tamil இருக்கணும். miss tamil ஒரு பவர் ஹவுஸாக இருந்து சப்போர்ட் பண்ணணும். அப்படி யார் யார் கஷ்டப்படணுமோ அவை முதல் தேடி வர்றது மிஸ் தமிழாக இருக்கணும். miss tamil அவைக்கு என்னென்ன உதவி செய்ய முடியுமோ அதை செய்கிற நிலைமையில Miss Tamil U K and Europe வளர்ந்துருக்கணும். அதுதான் five years plan.
சில ஆட்கள் கொஞ்சம் ஷையா இருக்கலாம், வாழ்க்கையில் காம்படிஷனுக்கு போகாம இருந்திருக்கலாம், ஒரு ஷையான பர்சனாகவே வளர்ந்து வ- வளர்ந்து வந்திருக்கலாம். ஸோ அப்படியான ஆட்களுக்கு ஏதாவது மோட்டிவேஷனான அஸ்பெக்ட் ஏதாவது இருக்குமா? இப்போ ஆடிஷன் டேல ஃப்ரீ ரோல்ஸ் கொத்து ரொட்டி கொடுப்பீங்களா, இல்லாட்டி ஒரு லைஃப் சேஞ்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி ஏதாவது கொடுப்பீங்களா? ஏதாவது இருக்கா?
Uh, there'll be opportunities for them, uh, whether that's modeling or, or fashion. They, they'll meet um, a lot of people, they'll uh, build their confidence, um, and uh, they'll get a lot of exposure. So this is a platform for them to go to the next stage, whatever that may be.
சரி, கடைசி கேள்வி, சிம்பிளான கேள்வி. இந்த காம்படிஷனுக்கு யாராவது அப்ளை பண்ண போயிடும், சைன் அப் பண்ண போயிடும்னா அந்த ஸ்டெப்ஸுகள் என்ன?
So online via the website, uh, miss tamil dot co ல போய் application form fill பண்ணணும். Uh, பிறகு சக்ஸஸ்ஃபுல் கேண்டிடேட்ஸ் வந்து நாங்கள் ஆடிஷன்ஸுக்கு கூப்பிடுவோம். பிறகு quarter finals, semifinals and then the grand final.
சரி, கேள்வி எல்லாம் முடிஞ்சது. இப்போ கணக்கு பேருக்கு கேள்வி இருக்கும், இது எப்போ தொடங்க போது, என்னத்தை செய்யறதுண்டு, சரியா? ஸோ இந்த சைன் அப் டேட் வந்து இப்போ என்ன பொங்கல் நாளன்று தொடங்க போதாம், பதினாலாவது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அது மட்டும் இல்லை, இருபத்தெட்டாவது பிப்ரவரி தான் இவன் ப்ரெஸ் மீட்டும் தொடங்க போகுது. அதே நேரம் ஒரு லோன்ச் இவெண்ட்டும் இருக்க போகுது. கூட இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு என்ன வேணும் என்றால் நோ ப்ராப்ளம், நீங்கள் வந்து மிஸ் தமிழ் டாட் கோக்கு போனீங்க என்றால் எல்லா இன்ஃபர்மேஷனும் பார்க்கலாம். அதே நேரம் இந்த சோஷியல் மீடியா ஒன்று இருக்குது, மிஸ் தமிழ் கிரான்னு நீங்கள் தேடினீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் எல்லா டீட்டெயில்ஸையும் அதுலேயும் பார்க்கலாம். வேறு என்னத்தை சொல்றது, பெஸ்ட் ஆஃப் லக் சாயிஜா. நான் எப்படி உங்களை இவெண்ட்ல சந்திப்பேன். I love you.
Lyca productions Subaskaran வழங்கும் அஜித் குமார் நடிப்பில் விடாமுயற்சி உலகமெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.